அலாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து இன்றைய நாள் திருக்குறளிலிருந்து ஐந்து அதிகாரங்களை நாம் பார்ப்போம் முதல் அதிகாரமாக அதிகாரம் நா ஐம்பத்தி எட்டு கண்ணோட்டம் கண்ணோட்டம் என்னும் கழிப்பெறும் காரிகை உண்மையான் உண்டி உலகு கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அகதியிலார் உண்மை நிலக்கு பொறை பன்னியண்ணாம் பாடருக்கு ஏபு என்றில் கன்னியண்ணம் கண்ணோட்டம் இல்லாத கண்ணு உலபோல் முகத்து செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண் கண்ணிற்கணிகளம் கண்ணோட்டம் புண் என்று உணரப்படும் மண்ணோடி ஏந்த மரத்தனையர் கண்ணோடி ஏந்து கண்ணோடாதவர் கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணோடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல்லை ஒரு கர்மம் சிதையாமல் கண்ணோட வல்லாருக்கு உரிமை உடைத்து உலகு ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை பெயக்கும் நஞ்சு ஊண்டு அம்மைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் இரண் நம்ம அடுத்த அதிகாரமாக பார்க்க போகிறது அதிகாரம் நாற்பது கல்வி கற்க கசடல கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்ப விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் ஊப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் உடையார் முன் இல்லார் போல் இயக்கற்றுங்கற்றார் கடையரே கல்லாதவர் தொட்டனை தூரும் மணர்கேனி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு யாதானும் நாடாமல் ஊறாமல் கூறாமல் என்னொருவன் சான்றனையும் கல்லாதவாறு ஒருமைக்கன் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமா புடைத்து தாமீன் பொறுவது உலகின் புறக்கண்டு காமொருவர் கற்றறிந்தார் கேடு விழுச்சு விழு கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அடுத்த அதிகாரமாக அதிகாரம் பதினாலு ஒழுக்கம் உடைமை ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேறினும் அகுதே துணை ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடுமே இந்த பிறப்பாக இடம் மரப்பினு மோத்துக் குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும் அழுக்கர் உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு ஒழுக்கத்தின் ஒழுக்கார் உறவோர் இலக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இலக்கத்தின் எய்துவர் எய்தா பலிதாப்பலி நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தருமத்தரும் ஒழுக்கமுடையவருக்கு ஒல்லாவே தீய வலுக்கியும் வாயால் சொல்லல் உலகத்தோட ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லால் அறிவிலாதார் அடுத்த அதிகாரமாக அதிகாரம் அறுவது ஊக்கமுடைமை உடையர் என உடையர் எனப்படுவது ஊக்கம் அகுதியிலார் உடையது உடையரும் மற்ற உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் ஆக்கம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒரு ஒருவந்தம் கைத்துடையார் ஆக்கம் அதழ்வினாய் செல்லும் அசைவியிலா ஊக்கம் உடையான் உலை வெள்ளத்தணைய மலர் நீட்டம் தான் உள்ளத்து அணைய உயர்வு உள்ளுவது எல்லாம் உயர்வு மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து சிதைவிடத்து ஒள்கருறவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஒன்றும் கலிறு உள்ளம் இல்லாதவர் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு பரியது கூறுகோற்றது ஆயினும் யானை வெறும் புரிதாக கூறின உரம் உரம் ஒருவருக்கு உள்ளவருக்கு அகதியில்லார் மரம் மக்கள் அதிலே வேறு அடுத்த அதிகாரமாக அதிகாரம் நாற்பத்தி ஐந்து பெரியாறை துணைக்கோடல் அறநறிந்து மூத்த அறிவுடைய திறனறிந்து தேர்ந்து கொள்ளல் உள்ள உற்றநோய் நீக்கி உராமை உற்றநோய் நீக்கி உராமை முன்காக்கும் பெற்றியார் பேணி கொழல் அறிவற்றுள் எல்லாம் அறிதே பெரியாரை பேணி தமரா கொழல் தம்மின் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை சூழ்வார் சூழ்வார்க்கனாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல தக்கார் என தன தானொழுக வல்லானைச் செற்றால் செயற்கிடந்ததில் இடிக்கும் துணையாறு ஆழ்வாரே யாரே கெடுக்கும் தகைமை எவர் இடிப்பாரே இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பார் இலானும் கெடுமே முதலாருக்கு இல்லை ஊதியம் மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை பல் பல்லார் பகைகொழலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தகர்க்கை நல்லார் தொடர்க்கை விடல் அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹ் வரகாத்து